உங்கள் வீட்டில் பிஞ்சு போன செருப்பு இருந்துச்சுன்னா அதை தூக்கி போடாமல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நமக்கு வந்து செருப்பில் அந்த வார் பகுதி மட்டும்தாங்க அறுந்து போகும். அது அறுந்து போச்சுன்னா அதை வந்து யூஸ் பண்ணவே முடியாது, அப்படியே வந்து தூக்கி போட்டுருவாங்க. சில பேர் வந்து அந்த வார் பகுதியை அதோட பேக் சைடில் வந்து ஊக்கு வந்து போட்டு விட்டு யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா சம்டைம்ஸ் வந்து அந்த ஊக்கு கலண்டுருச்சு அப்படின்னா நம்ம கால்களில் குத்துறது கூட சான்ஸ் இருக்குது. அதனால இந்த ஐடியா வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் காலியான டூத் பேஸ்ட் இருக்கும் பாருங்கள், கவர், அந்த கவர் எடுத்துக்கலாம். இந்த கவரோட வாய் பகுதியை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு உள்ளே கொஞ்சம் கொஞ்சம் பேஸ்ட்லாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம அறுந்து போன செருப்பை வந்து அந்த ஹோல் உள்ளே விட்டுட்டு பேக் சைடில் வந்து இந்த பேஸ்ட்டோட மூடியை வந்து இந்த மாதிரி வச்சுக்கணுங்க. வச்சுட்டு உள்ளே வந்து காட்டன் இருக்குது பாருங்கள், காட்டன் பஞ்சு எதுவாக இருந்தாலும் கொஞ்சமாக பிச்சு இந்த மாதிரி உள்ளே போட்டுட்டு கொஞ்சம் நல்லா வந்து டைட்டாக இருக்கிறதுக்காக ஒரு ஷார்ப்பான கத்தி கத்திரிக்கோலை வச்சு நல்லா இந்த மாதிரி குத்தி விட்டுக்கோங்க. இப்போ இதுக்கு மேலே வந்து அஞ்சு ரூபா ஃபெவிக்விக்கை இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுருங்க. அப்போ வந்து அந்த காட்டனோட சேர்ந்து அந்த வார் பகுதி நல்லா வந்து பிடிச்சிக்கோங்க. இதுக்கு மேலே அந்த செருப்புலேருந்து அந்த வார் வந்து கலண்டே வராதுங்க. அந்த அளவுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பிடிச்சிருக்கும். நான் உங்களுக்கு எப்படி இழுத்து காட்டுறேன் பாருங்க, வரவே வராது. உங்ககிட்ட வாரம் அறுந்து போன செருப்பு இருந்துச்சுன்னா இந்த ஐடியா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.